தமிழை போற்றி. திராவிட மாடல் புகழ இந்தியா ஃபுல்லாக பரவுது போல பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், வந்து மாயாவதி அவங்க வந்தாங்க, அந்த பகுஜன் சமாஜ்வாதி தலைவர் அவர் சம்பவத்துக்கு, அந்த சம்பவத்துக்கு வந்த மாயாவதி சொல்லிட்டாங்க, இது மாநில அரசோட இது, பட்டியலின சகோதரர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை அப்படின்னு. ஆனால் சி திருமாவளவன் கேட்டுற போது அவர் தான் இந்த ஸ்டாலின் ஐயா தான் பத்து பட்டியலினத்துக்கு பாதுகாவலர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் என்ன எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படியும் சொல்லிட்டாங்க. வந்து சட் சட்ட ஒழுங்கு துளியும் இல்லை. மொதல் எடப்பாடி சொன்னார், தமிழிசை சொன்னாங்க, அண்ணாமலை சொன்னாங்க, அன்புமணி சொன்னாங்க, ராமதாஸ் சொன்னாங்க, இப்படி எல்லா கட்சிக்காரங்க சொன்னப்பெல்லாம் நம்ம இல்லை இல்லைன்னா இப்போ உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்த பட்டியலுன்னா உண்மையான காவலர் திருமாவளை மாதிரி ஆள் இல்லை, திருமாவளை மாதிரி ஆள் கிடையாது மாயாவதி அக்கா. அவங்க உண்மையிலேயே மாயாவதி அம்மா வந்து பட்டியலின சகோதரர்களுக்காகவே வா வாழ்கிறவங்க, அந்த மாதிரி அர்ப்பணிப்பானவங்க. அம்பேத்கரோட உண்மையான வாரிசு சொன்னால் ச இவங்களை மாயாவதி அம்மாவை சொல்லலாம். திருமாவளை மாதிரி வந்து சில்லற புத்திலாம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க சொல்லிட்டாங்க பட்டியலினத்துக்கு வந்து புல் எதிரி திராவிட மாடலு
है कि आपके तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है। स्टेट गवर्नमेंट को बहुत गंभीर होना चाहिए, क्योंकि ये हमारे स्टेट के प्रेसिडेंट प्रेसिडेंट का मामला नहीं है अकेले।
திமுக தான். ஒரு பட்டியலினத்தோட மாநில தலைவருக்கு சம ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கே பாதுகாக்க முடியலன்னா என்ன கூந்தலுக்கு ஆட்சியில் இருக்காங்க இவங்க. வந்து போலீஸ் வந்து டுபாக்கூர் போலீஸு, சிபிசிஐடி ஒழுங்காக விசாரிக்காது. ஏன்னா வந்து வந்து கைது பண்ணோம் கைது பண்ணோம்னு சொல்கிறாங்க, எட்டு பேரை கைது பண்ணோம்னா, ஆனால் அவங்க யாருன்னு பார்த்தா எட்டு பேருமே வந்து சரணடைஞ்சிருக்காங்க. சரணடைஞ்சவங்கள கைது பண்ணிட்டோம் கைது பண்ணிட்டோம் என்னமோ டிடெக்டிவ் ஏஜென்சியை வச்சு க இது பண்ணி மாதிரி பல ஓட்டு வீசி தேடி பிடிச்சி கைது பண்ண மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, சரணடைஞ்சிருக்காங்க. அதுவும் இங்கே போலியா? எந்த ஒரு குற்ற வழக்கில் சாதாரண திருட்டு வழக்கில் கூட சரணடைகிறவன் வேறவனா இருப்பான், குற்றவாளி வேற பக்கம் இருப்பான். அவன் வந்து அவன் வந்து அந்த கணக்கு காட்டுறதுக்காக வந்து இவங்க சரணடைவாங்க. இவங்க இந்த இது நிரூபிக்கிறப்போ அதெல்லாம் கேஸ் உடஞ்சிறதுக்காக சரணடைகிறது. அதாவது விசாரணை போக்க மாத்திரம் இருக்கும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக சரணடைகிறது. அதை இவங்க வந்து செஞ்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அதனால எங்களுக்கு மாநில உளவுத்துறை காவல்துறை எதையும் மேலே நம்பிக்கை இல்லை, சிபிஐ சிபிஐ இதே விசாரிக்கணும் அப்படின்னு மாயாவதி சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு மீடியா ஃபுல்லாக இதாக பேசுதோ, சிபிஐ விழா கேட்டாங்க, சிபிஐ இதே விசாரணைங்கன்னு சொல்லிட்டாங்க, அப்போதே உண்மை வெளியே வரும்னு சொல்லிட்டாங்க, அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப தமிழிசை அக்காவும் அதையும் சொல்கிறாங்க, சிபிஐ விசாரணை வந்துங்க, சிபிசிஐடி இவங்க வந்து போலீஸு இவங்கெல்லாம் உண்மையை கண்டுபிடிக்க மாட்டாங்க, வந்து சிபிஐ விசாரணைன்னு சொல்கிறப்ப யாராவது திமுக சப்போர்ட் பண்ணணும்ல. யாராவது ஒரு ஆள் வந்து திமுகவுக்கு முக்கியமான ஆள், நல்லா வா வாயை வந்து நல்லா இது பண்ணுற ஆள், வந்து பலவலன்னு ஆக்குற ஆள் திமுக காலை அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் வேணும்ல. அப்படி நக்குனா தானே வந்து சரியாக வரும் அப்படின்னு பார்க்குற எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கப்பே வந்துட்டாரு சீமானே. சிபிசிஐடி விசாரணை போதுங்க, மண்ணின் மைந்தன் வந்து ஆம்ஸ்ட்ராங் இறந்துருக்காப்புல, நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்களே விசாரிக்கணும். சிபிஐ எப்படி விசாரிச்சா உண்மை வரும்? அவங்களுக்கு தெரியுமா வந்து இங்கே அந்த அந்த பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம்? லே எதுக்கு எதடா பேசுகிற அப்படி சொல்லி வந்து தமிழ்நாடு காவல்துறை இல்லை சிபிஐ சிஐடி தான் விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்க கூடாது, அவங்க வேற மாநிலத்துக்காரங்க. ஆடா அவத்த பயலே, சிபிஐ தமிழ்நாட்டிலையும் இருக்காங்கடா, தமிழ் அதிகாரிகள் இருக்காங்கடா. நீ என்ன சொல்லணும்? சிபிஐ அதிகாரியை சென்னையை சேர்ந்தவர் விசாரிக்கணும், இல்லை வட சென்னையை சேர்ந்தவரே வந்து அந்த ஏரியா பரம்பரை சேர்ந்தவரே சிபிஐ அதிகாரி இருப்பார், அவர் தான் விசாரிக்கணும் அப்படி சொல்லாம்டா. அதை விட்டு போட்டு இல்லை சிபிஐ ஆஃபீஸரு போலீஸ் ஸ்டேஷனில் குறிப்பிட்ட ஆளை கூப்பிட்டுக்கலாம், கூப்பிட்டு இவங்க வந்து எங்களுக்கு உதவியாக இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுலாம். அப்படி செய்ய அப்படி செய்யணும் அப்படிலாம் சொல்கிற விட்டு போட்டு சிபிஐ விசாரணை பண்ணா அமௌண்ட் எவ்வளோண்ணே? ஆனால் உனைய மாதிரி ஒரு எல்லா வீட்டுலேயும் அரசியல் பண்ணுறவர், அமௌண்ட்டை தேத்துறவர் சீமானே, உன்னை அடிச்சுக்கிற ஆள் இல்லைண்ணே. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாப்புல, இது எதுக்கு இப்படி சொல்கிறாருன்னா, பணம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து தம்பியை உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் பேசுகிற கோபத்தில் இதெல்லாம் பேசு உணர்ச்சி வசப்பட்டு திமுக வந்து அமைச்சர் பன்னீர்செல்வத்திட்ட வம்பிழுத்துட்டாங்க. வம்பிழுத்துனா அங்கே போட்டு பொலன்ட்டாங்க, அது வேற கணக்கு. அதில் வந்து வழக்கு போட போகிறாங்க வேட்பாளர் மேலே, சீமான் மேலே, வந்து சீமான் தம்பியை மேலாம். அதுலேருந்து தம்பியை வந்து தம்பியை மாட்டினா இவனுக்கு ஒன்றும் இல்லை, வேட்பாளர் மாட்டினாலும் சீமானனுக்கு ஒன்றும் இல்லை. சீமான் மேலேயே வழக்கு போட்டு உள்ளே வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்களா? நம்ம மேலேயே கையை வாங்கிட்டாங்க, கல்லை விட்டு எரிஞ்சிட்டாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது, சீமான் தம்பிகளையும் சீமானையும் உள்ளே வச்சு பிதுக்குனாத்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு அமைச்சருக்கு பூரா ஒரு கூட்டத்தை போட்டு முடிவு பண்ணிட்டாங்களாம். தேர்தல் ரிசல்ட் வந்தோடனே அண்ணனை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு பிதுக்க போகிறாங்களா அப்படின்னு தகவல் வந்தோடனே இன்னைக்கு வந்துட்டாரு அண்ணே வாண்டடா வந்து சிபிஐ விசாரணை தேவையில்ல, தமிழக காவல் காவல்துறையும் இதுவுமே வந்து விசாரிச்சா போதும்னு ஊர்த்த வந்துட்டாரு. ஆனால் உனைய மாதிரி எச்ச பொழப்பு உலகத்துல யாரும் பொழைக்க முடியாதுன்னே தமிழை போற்றி.